ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உனக்கு யாரும் இல்லை என்று ஒருபோதும் நினைக்காதே. இந்த முருகன் இருக்கும்போது எதற்கு கலங்குகிறாய்? நான் உன் அருகில் நிழலாக, உயிராக, உன் மூச்சாக உன்னை சூழ்ந்து நிற்கிறேன். முருகா என்று என் நாமத்தை உன் நாவில் கூறினாலே நான் உள்ளத்தில் திகழ்ந்து உன் உயிரோடு கலந்து உனக்கு துணையாக, உன் மகனாக, உன் சகோதரனாக, உன் நண்பனாக, உன் அப்பாவாக உன்னோடு நடப்பதை நிச்சயமாக நீ உணர்வாய். ஜென்மம் ஜென்மமாக உன்னை காக்கவும் வழி நடத்தவும் நான் இருக்கிறேன். என்னை நம்பி உன் வாழ்க்கை பயணத்தை தொடங்க இனி எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். முருகா என்று என் நாமத்தை சொல்லி பதிவிடு தங்கமே. முருகா என்ற வார்த்தை சொன்னாலே போதும், ஓடோடி வந்து என் பிள்ளைக்கு உதவி செய்வேன். நீ வாய் திறந்து சொல்லாத கோரிக்கைகளையும் உன் மனதின் அதிர்வில் நான் தெரிந்து கொண்டேன். நீ சொல்லாமல் வச்சிருக்கும் ஆசைகளையும் கனவுகளையும் நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கே நடக்காது என்று தோன்றிய விஷயங்களையும் இந்த முருகனின் அருளால் முடித்து தருவேன் நிச்சயமாக. நம்பிக்கையோடு என்னை அழைத்து கொண்டிரு முருகா என்று. உன் உள்ளத்தின் சோகத்தை நான் ஆற்றுவேன் தங்கமே. நீ செல்லும் பாதையில், உன் வாழ்க்கை பாதையில் தடையாக இருக்கும் அனைத்தையும் அகற்றுவேன். என் பெயரை சிந்தித்து கொண்டே இரு. நீ விரும்பிய வாழ்க்கை நிச்சயம் உனக்கு கிடைக்கும். இந்த முருகனின் அருள் உன்னை விட்டு பிரியாது. உன் மனதின் ஆழத்திலிருந்து என்னை முருகா முருகா என உச்சரித்து அழைத்ததை நான் கேட்காமல் இருக்க முடியுமா? உன் குரலின் அதிர்வுகள் என் சந்நிதியை வந்து தொடுகிறது. நீ எதை வேண்டிக் கொண்டு என் ஆலயத்தில் வந்தாயோ அது விரைவில் நிச்சயமாக நிறைவேறும் என்று சொன்னேன் அல்லவா? இதோ நாளை காலை உனக்கான திருப்பம் ஏற்பட போகிறது. உன் உண்மையான அன்பும் நம்பிக்கையும் என்னை உன்னிடம் வந்து நிற்க வைத்துள்ளது. இனி உன் வாழ்க்கையில் இருளாக தோன்றிய காலம் ஒளியாக மாறும். நீ கேட்ட விருப்பங்கள் விதியாக உன்னிடம் வந்து சேரும். இந்த முருகனின் அருள் உன்னை சுற்றி காத்து உன் உள்ளத்தின் வலிமையையும் சந்தோஷையும் நிறைந்த பாதைக்கு அழைத்துச் செல்லப் போகிறது. இந்த இரவில் நான் கூறும் வார்த்தைகளை கவனிச்சிக்கோ. பொறுமையோடு கர்மாவை ஏற்றுக்கொண்டு கழித்தாய். அதனால் இன்று புண்ணியத்தை அனுபவிக்கும் காலத்தை நெருங்கிவிட்டாய்.
பல வருடங்களாக நான் உழைத்த உழைப்பு அதற்கான பலன் கிடைக்கவில்லை என்று வருத்தப்பட்டாய். இப்போது உன் நிலைமை இப்போது மாறத் தொடங்கியுள்ளது. இப்போது உன் நிலைமை நிச்சயமாக மாறத் தொடங்கிவிட்டது. நீயே உணர்வாய். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் விலகி சுகபோகங்கள் நெருங்கும் தருணம் வந்து கொண்டிருக்கிறது. இன்று கிடைக்கும் வளமும் சந்தோஷமும் நீ செய்த புண்ணியத்தின் பலன்தான் தங்கமே. எவ்வளவோ எத்தனையோ வறுமை வாட்டிய காலத்திலும் மற்றவர்களுக்கு கருணையோடு உதவி செய்த உன் நல்ல குணம் உன் கர்ம வினைகளை கழித்து விட்டது. இனி உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். நான் இனி முருகன் அருளால் நன்றாக இருப்பேன் என்று மற்றவர்களிடம் சொல்லு. தைரியமாக சொல்லு, சந்தோஷமாக சொல்லு. நீ உணர்கிற குழப்பம் எல்லாம் உன் முருகன் அறியாதது அல்ல. மாற்றம் ஏற்பட்டாலும் உடனே அதன் பலன் தெரிந்து விடாது. விதை நட்டு உடனே பழம் கிடைத்து விடுமா? அதற்கு கால நேரம் வேண்டாமா? அதற்கு நேரமும் பொறுமையும் தேவை. அதுபோல்தான் உன் வாழ்க்கையில் நான் ஏற்படுத்தும் மாற்றங்கள் மெதுவாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. நீ தினமும் என்னை நினைத்து வழிபடுவது வீணாகவில்லை. அந்த ஒவ்வொரு செயலும் உன் எதிர்காலத்தில் பெரும் பலனாக வெளிப்படப் போகிறது. நீ விரும்பிய ஒன்று உன் கையில் வந்து சேர்ந்த பிறகுதான் ஆகா என் வாழ்க்கை மாறிவிட்டதே என்று நீ உணருவாய். என் முருகனின் அருளால் அப்படிப்பட்ட வாழ்க்கை மாறிவிட்டது என்று அனைவரிடமும் செல்வாய். நம்பிக்கையோடு சொல்வாய், சந்தோஷமாக சொல்வாய், அனுபவபூர்வமாக சொல்வாய். அந்த நாள் தொலைவில் இல்லை, நாளைதான் தங்கமே. மகிழ்வோடு காத்திரு, நம்பிக்கையை விடாமல் நான் சொல்வதை கேட்டுவிடு. வெற்றி தாமதமாக வந்தாலும் அது உன்னிடம் இருந்து விலகாது. உன் முயற்சி ஒருபோதும் வீணாகாது என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. விதி ஒரு கதவை மூடும் நேரத்தில் கூட நம்பிக்கை என்ற சாவி உனக்காக இன்னொரு வாய்ப்பை கொடுக்கும். நீ உழைப்பையும் மன வலிமையும் கைவிடாமல் தொடர்ந்தால் நான் உன் பக்கத்திலிருந்து ஒவ்வொரு படியிலும் உனக்கு வழிகாட்டுவேன். துணிவோடும் நம்பிக்கையோடும் முன்னேறு. உனக்கான வெற்றி உன்னை தேடி தாமதமின்றி வந்து சேரும். உன் மனம் தூய்மையானது என்பதற்காக எல்லோரும் அப்படியே இருப்பார்கள் என்று நினைக்கலாமா? கண்மூடித்தனமாக யாரையும் நம்பிவிடாதே. யாரையும் உன் உலகம் என்று எண்ணி உன்னை துன்புறுத்திக் கொள்ளாதே. உன் உள்ளத்தினுடைய குரல்தான் உண்மையான வழிகாட்டி. அந்த உள்ளத்தின் குரலை கேட்டு நடந்தால் யாராலும் உன்னை ஏமாற்ற முடியாது. நானும் உன்னோடு தான் இருக்கிறேன், கவலையே படாதே.
என் தங்கமே, முருகனை நம்பினால் கிடைக்குமா என்றால் கிடைக்காது. என் அப்பன் முருகனை மட்டுமே நம்புவேன் என்றால் நிச்சயம் கிடைக்கும். எனக்கு வேண்டியதை காத்திருந்தாவது என் அப்பன் முருகனிடம் நிச்சயம் பெறுவேன் என்ற உறுதி எவருக்கு இருக்கிறதோ அவருக்கு விரைவில் கிடைக்கும். உனக்கு இருக்கிறது தானே? எனக்கு வேண்டியதை என் முருகன் எனக்கு கொடுப்பார் என்ற நம்பிக்கை உன்னிடத்தில் இருக்கிறது தானே? என் மீது மட்டும் உண்மையாக நம்பிக்கை வச்சிக்கோ. உண்மையான நம்பிக்கை வைத்தால் உனக்கானதை நான் கொடுப்பேன். தங்கமே, விடிய விடிய தூங்காமல் எத்தனை நாள் அழுது கொண்டே இருக்கிறாய்? நீ அழுவதால் மட்டும் மாறிவிடப் போகிறதா? உன் முருகன் நான் இருக்கும்போது என்மேல் நம்பிக்கை இல்லாமல் எப்போதும் எதையாவது சிந்தித்து அழுது கொண்டே இருக்கிறாய். எது நடந்தாலும் நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு நீயே துன்பத்தை வரவழைத்து கொண்டிருக்க கூடாது. நம்பிக்கையோடு இரு. உன்னுடன் உன் அருகில் இருக்கிறேன். என்னை பார் தங்கமே, நான் இருக்கிறேன் உனக்கு. முருகா, உனக்கு மகளாக இருப்பதற்காகவா இவ்வளவு துயரங்களை நான் சந்தித்தேன்? கடந்த காலத்தை நினைக்கும் போதே நெஞ்சம் பதறுகிறதே. என் கர்ம பதிவுகளை தலையில் எழுதி பிறப்பையும் தந்து இவ்வளவு துயரங்களை சந்தித்த பிறகு நான் யார் என்பதை உணர்த்திய உனக்கு இந்த ஆயுள் முழுவதும் நன்றிகள் சொல்லிக்கொண்டே இருப்பேன் முருகா. பாரம் தாங்காமல் தள்ளாடி விழுந்த போது கரங்கள் கொடுத்து என்னை தூக்கி நிறுத்தியவன் நீ, என் முருகன் நீ. எத்தனை நிராகரிப்புகள், எத்தனை துரோகங்கள், எத்தனையோ அவமானங்கள், எத்தனை ஏமாற்றங்கள், எத்தனை விதமான நம்பிக்கை துரோகிகள், அத்தனையிலும் இருந்து என்னை காப்பாற்றி கரை சேர்த்தாயே முருகா. முருகா, உன்னிடம் கேட்பது ஒன்றே ஒன்றுதான். வாழ்க்கையில் சந்தோஷம் கூட வேண்டாம், ஆனால் மன நிம்மதி மட்டும் போதும். உன்னை நினைக்கும் மனம் எனக்கு எப்போதும் வேண்டும், உன் அருளும் வேண்டும். இதை மட்டும் தந்துவிடு முருகா என்று என்னிடத்தில் வேண்டுகிறாய். நிச்சயமாக உனக்கு மன நிம்மதியை தருவேன். தங்கமே, என்னையே நம்பியிருக்கும் பிள்ளைக்கு நாளை ஒரு திருப்பம் ஏற்பட போகிறது. முருகா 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 என்று 3 முறை கூறிவிட்டு தூங்கு. நிச்சயம் நாளை விடியலில் உனக்கு ஒரு திருப்பம் கிடைக்கும். ஓம் முருகா போற்றி போற்றி.